இலங்கையிலிருந்து கடந்த 2015ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதிக்கு முன்னர் இந்தியாவுக்கு வந்து அரசிடம் பதிவு செய்த இலங்கை தமிழர்கள் சட்டப்பூர்வமாக தங்குவதற்கு மத்திய உள்துறை அமைச்சகம் அனுமதி அளித்திருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல்.முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இலங்கையில் நீண்ட காலமாக நீடித்த உள்நாட்டு போரால் வாழ்வாதாரத்தை தேடி ஆயிரக்கணக்கான தமிழர்கள் தமிழ்நாட்டில் தஞ்சம் புகுந்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். அவர்கள் அகதிகள் முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ள நிலையில் இலங்கை தமிழ் சகோதரர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்க வேண்டுமென கோரிக்கை விடுத்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். அதன் முதல் படியாக 2015ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதிக்கு முன்னர் உரிய ஆவணங்களின்றி இந்தியாவுக்கு வந்த அரசிடம் பதிவு செய்த இலங்கை தமிழர்கள் சட்டப்பூர்வமாக தங்குவதற்கு உள்துறை அமைச்சகம் கருணையுடன் அனுமதி அளித்திருப்பதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கையால் நமது இலங்கை தமிழ் சொந்தங்கள் சட்ட நடவடிக்கை எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது என்றும், இதற்காக பிரதமர் நரேந்திர மோடிக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் தமிழக மக்களின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் எல்.முருகன் குறிப்பிட்டுள்ளார்.